விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நாஞ்சில் சம்பத்து மிக அற்புதமான ஒரு பேச்சாளர், உண்மையிலே அருமையான மனிதர். அவர் இதுவரைக்கும் பொது வாழ்வில் ரொம்ப தூய்மையாக இருந்தவர். சில கட்சிகள் மாறி இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு தனித்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கி தவெகவில் இணைஞ்சிருக்கிறார். உண்மையிலே தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகம் தாங்க இது. மிகச்சிறந்த பரப்புரையாக மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகிறதுல இப்போ மிகச்சிறந்த வல்லவர் அவர். என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, எந்த கட்சிக்கு அவர் போனாலும் யாரும் அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல. ஒரே ஒரு தடவை அவரை எம்எல்ஏவாக பார்த்துட்டோம்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ரொம்ப தகுதி படைத்தவர், சட்டமன்றத்தில் அருமையாக பேசக்கூடியவர், இல்லைன்னா நாடாளுமன்றத்துக்கு கூட அவர் அனுப்பலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதர். இவருக்கு ஒரு வாய்ப்பை தவெக கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருந்தால் நான் அவர் எப்பயுமே எனக்கு நாஞ்சில் சம்பத்தோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு சட்டமன்றத்திலேயோ ஒரு நாடாளுமன்றத்திலேயோ போய் வந்து அவர் பேசினார்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை தவெக கொடுக்குமா அப்படிங்கிற நிலையை பார்ப்போம்.